ஒரு இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் செய்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கிங்களேன். இந்த பயணத்திற்கு நீங்கள் போகக்கூடிய பாதைகள் வந்து பல பாதைகளாக இருக்குது. அதாவது பல்வேறு பாதைகள் கொண்ட ஒரு இலக்காக இருந்ததுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். இப்போ நீங்கள் அடைய வேண்டிய இலக்கு ஒன்று தான், ஆனால் அந்த இலக்கை அடைவதற்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு பாதைகள் இருக்கும்போது இந்த பல்வேறு பாதைகளை ஒவ்வொரு பாதையாக நீங்கள் போய் நீங்கள் போகிறத விட ஒரே நேர்வழி கொண்ட பாதையில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய இலக்கை அடையலாம். அப்போ இங்கே எந்த விஷயத்தை பற்றி சொல்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். எதை பற்றிங்க நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா வேறு எந்த விஷயத்தை பற்றியும் கிடையாதுங்க, கடவுளை பற்றி தாங்க. கடவுள் ஒருவர் தான் இந்த உலகிற்கு கடவுள் என்று பார்த்தீங்கன்னா அனைத்து மதத்தினருக்கும் அனைத்து மக்களுக்கும் ஒரே ஒரு கடவுள் தான். ஆனால் ஒவ்வொரு மதங்கள் பல்வேறு மதங்கள் உருவாயிடுச்சு. அந்த மதங்கள் ஒவ்வொரு கொள்கைகளை அவர்களுக்கு ஏற்றபடி சொல்லிட்டாங்க. இதில் பார்த்திங்கன்னா குருநாதர் வள்ளல் பெருமானார் அவர்கள் வந்து சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு ஆரம்பித்து அவர் மிக தெளிவாக அதற்குன்னு வரையறுத்து கொடுத்து விட்டு போயிருக்கார். என்ன வரையறுத்து கொடுத்துருக்காருன்னா, சுத்த சன்மார்க்கம் அப்படின்னா என்ன, உண்மையான கடவுள் வழிபாடு எது, இந்த உண்மையான கடவுள் வழிபாட்டை எப்படி கடைபிடிப்பது, இந்த உண்மையான கடவுள் வழிபாட்டை கடைபிடித்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், என்னென்ன நன்மைகள் ஏற்படும், இறைவனை எப்படி நாம் தரிசனம் செய்யலாம், இது மட்டும் இல்லை மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்ற ஒரு புதிய ஒரு விஷயத்தை இதுக்கு முன்னாடி எந்த ஒரு மார்க்கத்துலேயும் அதை பற்றி சொல்லலை. ஆனால் வள்ளல் பெருமானார் மட்டும்தான் இந்த சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் மூலமாக மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. நான் வள்ளல் பெருமானார் அவர்கள் அருளிய 6 திருமுறைகள் அருளி இருக்கிறார். ஆனால் உண்மையை வெளிப்படுத்துகிற திருமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் திருமுறை தான். நிறைய பேர் சொல்லுவாங்க 6ஆம் திருமுறையை மட்டும் படிக்கக்கூடாது எல்லாத்தையும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு உண்மை எதுலேருந்து கிடைக்குதோ அதுலேருந்தே நீங்கள் தொடங்க. மற்றவங்க சொல்கிறத பற்றி கிடைக்காதீங்க. நமக்கு தேவை உண்மை தான். ஏன்னா வள்ளல் பெருமானார் ஐயாவே பார்த்தீங்கன்னா உண்மையை தான் சொல்கிறாரு. அவர் ஆரம்பத்தில் அவரே வந்து சொல்லியிருக்கிறார், ஆரம்பத்தில் அற்ப அறிவாக தான் இருந்தேன். ஏன்னா அவர் இந்த முதல் திருமுறை இரண்டாம் திருமுறைலாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு மார்க்கத்தில் இருக்கும்போது அந்த மார்க்கத்தின் வழிபாடுகளை விக்கிரக வழிபாடுகளை வழிபடும் போது அந்த விக்கிரக வழிபாட்டை கடைபிடிக்கும் போது அவர் சொல்லிய பாடல்கள். ஆனால் அதில் உண்மை இல்லை என்பதை அவரே பின்னால் புரிஞ்சுக்கிட்டார். அதனால் உண்மை இல்லாத விஷயத்தை நீங்கள் படித்து உங்கள் நேரத்தை வீணாக்க வேணாம். உண்மை எதிலிருந்து அவர் சொல்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 6ஆம் திருமுறையில் வருது உண்மை, சரிங்களா? அந்த 6ஆம் திருமுறையை அருட்பெருஞ்சோதி அகன்ற இதுலேருந்து ஆரம்பிக்கிறாரு. அதுலேருந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும் எந்த அளவுக்கு அவர் கடவுளை பற்றிய உண்மையை சொல்லி இருக்கிறார் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.